நான் வரும்போது அண்ணங்கிட்ட தகவல் வந்தது, இங்க ஊத்தங்கரையில் கனமழை பெய்யுது, அங்க மக்கள்லாம் தவித்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு பேசிட்டு வந்தோம். அவர்கிட்ட பேசிட்டு வரும்போது, அண்ணா கூட்டம் இருக்குமா இருக்காதா, ஏன்னா மழை வேற பெய்யுது, நேரம் வேற ஆகிவிட்டது அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்தேன். இங்க வந்து பார்க்கின்ற பொழுதுதான் விடா மழை பெய்தாலும் அதிமுக ஆட்சி வருவதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று மக்களை பார்க்கின்ற பொழுது எல்லையற்ற மகிழ்ச்சி. ஒரு அரசியல்வாதிக்கு, ஒரு அரசியல் தலைவர்களுக்கு மக்களுடைய ஆரவாரம் எழுச்சிதான் அதற்கு டானிக்கு மாறி. உடம்புக்கு டானிக் கொடுத்தா எப்படி வலுமோ வலிமை பெறுமோ அதுபோல ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, ஒரு அரசியல் கட்சிக்கு மக்களுடைய செல்வாக்கு தான் அடித்தளம், மக்களுடைய ஆரவார எழுச்சி தான் அதுக்கு அடித்தளம். ஆகவே அப்படி ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி வாழ் மக்கள் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை இங்கே நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னாலே அண்ணன் கே பி எம் அவர்களை குறிப்பிட்டதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி தொடர் வெற்றியை கொடுத்த ஒரு சட்டமன்ற தொகுதி. எந்த சூழ்நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரிக்கியதே கிடையாது. உங்களுடைய மாபெரும் ஆதரவால் தொடர் வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கின்ற மக்கள் இங்கே குழுமி இருக்கின்றீர்கள். அதே அப்படிப்பட்ட மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் நிறைய திட்டங்கள் இந்த ஊத்தக்கு ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு வழங்கப்படும். இந்த பகுதி ஒரு பின்தங்கிய பகுதி. இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, வேளாண் தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. ஆகவே இந்த தொழில் ஒரு கடுமையான தொழில். ஏனென்றால் நானும் ஒரு விவசாயி. இன்றைக்கு நான் விவசாயம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த கை மண்வெட்டி பிடித்த கை, ஏர் பிடித்த கை. நான் ஏதோ தபாசுக்கு சொல்ல நினைக்காதீங்க. என் ஊர்ல போய் கேட்டு பாருங்க, edappadi palaniswami எப்படி தோட்டத்தில் பணிபுரிவார், எப்படி வேலை செய்வார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக ஸ்டாலினை போல கரும்பு காட்டுல காங்கிரீட் ரோட்டு போட்டு பார்வையிட விவசாயி இல்ல, உண்மையான கரும்பு சாகுபடி செய்து அதன் மூலமாக என்னுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்திய பழனிசாமி உங்கள் முன் நிற்கின்ற பாக்கியத்தை நீங்க கொடுத்திருக்கிறீங்க.
Stalin பேசுகிறார், edappadi palaniswami நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை போலையும் மாண்பு அம்மாவை போல சவுண்டு கொடுத்து பேசுறாருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, பேசுகின்ற பொழுதே உங்களுக்கு அச்சம் ஏற்பட்டு விட்டது. இப்போ பேசுகின்ற பொழுது மைக்கில் தானே பேசி ஆகணும். மைக் எடுத்துட்டு பேசுனா சவுண்டு கேட்குமா? ஏன்னா மைக்கில் தான் பேசுறேன், வேற ஒன்னும் சவுண்டு கொடுத்து பேசல. இது எல்லா மக்களுக்கும் நான் பேசுகின்றது போய் சேர வேணும், அதுக்காக பேசுறேன். இன்னைக்கு முதலமைச்சருக்கு எதுவுமே கிடைக்கல. admk ஆட்சியில ஒரு சிறந்த ஆட்சி கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. எந்த குற்றம் குறையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யறாரு? edappadi palaniswami சவுண்டு கொடுத்து போறாரு. ஊர் ஊரா பஸ்ல போய் அங்க வந்து தேவையில்லாத கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாருன்னு. நான் இதுவரைக்கும் நீங்க தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க, எந்த ஒரு கூட்டத்திலையும் தவறா பேசுறது கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில செய்த திட்டங்களை சொல்றோம், திமுக ஆட்சியில் இருக்கின்ற அவலங்களை எடுத்து சொல்றோம். இதுதான் பிரதான எதிர்க்கட்சியுடைய பணி. அந்த பணியை தான் நாங்க செய்யறோம். அது கூட தாங்கிக் கொள்ள முடியாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். உங்களுடைய ஐம்பது மாத ஆட்சி காலத்திலே இந்த மக்களுக்கு என்ன செய்தீர்கள்? இந்த விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு உங்களுடைய ஆட்சியில என்ன நன்மை கிடைத்தது? கிடைச்சதா? நான் ஏற்கனவே பல முறை சவால் விட்டுட்டேன். ஊத்தங்கரை ஊத்தங்கரையில் இருக்கின்ற மக்கள் முன் இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன் திரு ஸ்டாலினுக்கு. திரு ஸ்டாலின் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்களை நீங்க மேடை போட்டு பேசுங்க, அதே மேடைக்கு நான் வர்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே போடப்பட்ட திட்டங்கள், நடைமுறைப்படுத்தப்பட்ட பணிகள் நாங்க பேசுறோம், மக்கள் தீர்ப்பு கொடுக்கட்டும். பல முறை சவால் விட்டாச்சு, ஒண்ணு அங்கிருந்து எந்தவித பதிலும் வரல. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்கள் விரோத ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதை அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எண்ணம். ஆக மக்களுடைய எண்ணம் ஒருமித்த கருத்தாக வந்துவிட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எதை பேசினாலும் மக்களிடத்தில் எடுபடாது. ஏனென்றால் நாலாண்டு காலம் பொய்யை திருப்பி திருப்பி பேசி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள். கிராமத்துல சொல்லுவாங்க, பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா. பொய்ய பெருந்துற மாதிரி பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா உண்மை, உண்மை மெய்யுங்கிறது உண்மை, உண்மை திரு திருன்னு முழிக்குமா. அப்படி திருப்பி திருப்பி பொய்ய பேசி நிஜமாக்க பார்க்கிறார் இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். உங்களுடைய ஆட்சிக்கும் அண்ணா திமுக ஆட்சிக்கும் ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முந்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அது எப்படி செயல்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அந்த ஆட்சியில் என்ன திட்டங்களை கொண்டு வந்தோம், என்ன நன்மைகள் மக்கள் பெற்றார் என்று பிரித்து பாருங்கள். நீங்கள் எடை போட்டு பாருங்க, எது சரி என்று உங்களுக்கு படுதோ அதை தீர்ப்பளிங்க. நாங்க ஒண்ணு திமுக மாதிரி பொய் பேசிலாம் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருகின்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்களுக்கு வாரிசு இல்ல. அப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாக்கிய கட்சி, அப்படிப்பட்ட உருவாக்கிய தலைவர்கள் உருவாக்கிய கட்சி, இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. ஆக எங்களுடைய தலைவருக்கு வாரிசு இல்ல, ஆனா திமுக வாரிசு இல்ல அரசியலே இன்னைக்கு தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் கட்சியிலையும் ஆட்சி செலுத்த முடியும், கட்சியிலையும் அதிகாரம் செலுத்த முடியும், ஆட்சியிலையும் அதிகாரம் செலுத்த முடியும். ஆனா அண்ணா திமுக அப்படி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு யார் விசுவாசமாக, தலைமைக்கு யார் விசுவாசமாக, மக்களுக்கு யார் சேவை செய்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வர முடியும். சாதாரண தொண்டன், சாதாரண கிளை செயலாளர் கூட இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக வர முடியும். இப்ப நான் அண்ணா திமுக இருங்காட்டி தான் வர முடியுது, திமுக இருந்தா வர முடியுமா? அதே போல சாதாரண கிளை செயலாளர், சாதாரண தொண்டன் இந்த கட்சிக்கு பாடுபட்டு மக்கள் சேவை செஞ்சா, கட்சிக்கு விசுவாசமா இருந்தா எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம், முதலமைச்சரே ஆகலாம் அண்ணா திமுக. இல்லைன்னா நான் கிராமத்துல பிறந்த விவசாயி ஆக முடியுமா?
இந்த விவசாயி முதலமைச்சரான பிறகு பட்டப்பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த ஸ்டாலினால நாங்க பட்ட துன்பங்கள் ஏராளம். எவ்வளவு பிரச்சனை நாங்க சந்தித்தோம் என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். பத்திரிகையிலே ஊடகத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் மேதகு ஆளுநர் அவர்கள் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவை தலைவருக்கு உத்தரவு போட்டு விட்டார். சட்டப்பேரவை தலைவர் என்னிடத்திலே விரைவாக சட்டமன்றம் கூட்டப்படும், அப்பொழுது நீங்க சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று என்னிடத்திலே கேட்டுக்கொண்டு இணங்க அந்த சட்டமன்றம் கூடியது. பெரும்பான்மை நிரூபிக்கின்ற நேரத்தில் என் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க. யாரு? முதலமைச்சர் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க, அமைச்சர் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடுறாங்க, புக்கெல்லாம் எடுத்து விசுறாங்க. சட்டப்பேரவை தலைவர் நாற்காலியிலிருந்து அவரை கீழே பிடிச்சி இழுத்து விட்டுட்டு திமுக எம்எல்ஏ போய் அந்த நாற்காலியில அமர்றார், அந்த இருக்கையில் அமர்றார். ஒரு சட்டமீற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ரவுடிகள் மாறி அராஜகம் செய்த கட்சி திமுக கட்சி. பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு விட்டது, பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு விட்டது. வேற வழி இல்ல. திரு ஸ்டாலின் சட்டை கிழித்துக்கிட்டு ரோட்ல வீதியில வந்தார். திரு ஸ்டாலின் அவர்களே, அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அப்பொழுது கடந்த காலத்திலே சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது சட்டை கிழித்துக்கிட்டு தான் வெளியில போனீங்க. இப்போ சட்டையும் வேட்டி கிழிச்சுக்கிட்டு வெளியில போக போறேன். இது நடக்கும்ல? நடக்குமா? இன்றைக்கு இன்னொருத்தர் பேசுறார், திரு ஆர் எஸ் பாரதின்னு பேசுறார். நேற்றைய தினம் நேற்றைய தினம் தான் பேசுறார் நினைக்கிறேன். edappadi palaniswami மீது ஆயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் இருக்குது, தூசி தட்டு எடுக்கணும், உன்னால தட்ட முடியலாம் சொல்லு, நான் தட்டி எடுத்து கொடுக்கிறேன். இதே ஆர் எஸ் பாரதி நான் முதலமைச்சர் இருந்த பொழுது நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் செய்தாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அப்பொழுது இதே ஆர் எஸ் பாரதி நான் போட்ட வழக்கை திரும்ப பெறன்னு சொன்னவர் தான் இவர். நான் நான் திரும்ப பெற மாட்டேன், வழக்கை நடத்துறேன்னு உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி நிரபராதின்னு முன்னாடி வந்து நிற்கிறேன்.
திமுக மந்திரிகள் அப்படியா இருக்கிறாங்க? நேற்று தினம் கூட ரெண்டு மந்திரி வாய்தா வாங்கி இருக்கிறாங்க. இன்னொரு மந்திரி பதவியே போயிட்டுது. உச்ச நீதிமன்றத்தில் இன்றைய தினம், நேற்றைய தினமும் இன்றைய தினமும் நினைக்கிறேன், நேற்றைய தினம் கடு கண்டனத்துக்கு ஆளாயிருக்கிறார். இது எதற்காக சொல்லிட்டேன் சொன்னால், திரு ஸ்டாலின் அவர்களே, எந்த மிரட்டல் உருட்டல் எதற்குமே அண்ணா திமுக கட்சிக்கார அஞ்சியது கிடையாது. தொண்டன் முதல் நிர்வாகி வரை எவரை அசைத்து பார்க்க முடியாது. அண்ணா திமுக கட்சி ஒரு வலிமையான கட்சி. எங்களிடத்திலே மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை ஸ்டாலின் அவர்களே. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மீது எத்தனை வழக்குகள் போட்டார்கள். கொஞ்சமா நஞ்சுமா தூண்டி தூண்டி விட்டு நாங்க நீதிமன்றத்துக்கு போய் போய் சலிச்சு போச்சு. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் ஆதரவோடு இன்றைக்கு தலை நிமிர்ந்து ராஜ நடை போடுகிறது. எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும், எங்க இயக்கத்தை உடைக்க முடிந்து முயற்சி செய்தாலும், முடக்க முயற்சி செய்தாலும், மக்கள் துணையோடு, கட்சி நிர்வாகிகள் துணையோடு, தொண்டர் துணையோடு அதை தவிடு பொடி ஆக்கின்ற சக்தி அண்ணா திமுக கட்சிக்கு இருக்கின்றது. அதனால தானே இருவரும் தலைவர்கள் மறைந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலிமையுள்ள கட்சியாக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு அம்மாவில் சட்டமன்றத்திலே தெரிவித்தார்கள், எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் சுமார் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. முப்பத்தி ஓரு ஆண்டு காலத்தில் தான் ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளி, அனைத்து தர மக்களும் அனைத்து தரப்பு மக்களும் சமமாக ஏற்றம் பெற்ற அரசாங்கத்தில் தான் அண்ணா திமுக ஆட்சியிலே காணப்பட்டது. வேற எந்த ஆட்சியிலும் கிடையாது. இன்றைக்கு கிராம வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அடித்தளம் அமைக்க வேண்டும். அப்படி அடித்தளம் அமைத்த அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இன்றைக்கு கிராமத்தில் வாழுகின்ற மக்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும். இந்த பகுதியில், இந்த தொகுதியில் கூட பாலிடெக்னிக் கல்லூரி அப்பொழுது ஏற்படுத்தப்பட்டு நம்முடைய குழந்தைகள் நல்ல கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அது மட்டுமல்ல, கிராமத்திலிருந்து நகர வேலை ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு அரசு பள்ளியிலே படிக்கின்றார்கள். அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நீட் தேர்வுல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ஒன்பது பேர் தான் தேர்ச்சி பெற்று மருத்துவர் கல்வி கிடைச்சது. அதை நாங்கள் எண்ணி பார்த்து எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. நானும் அரசாங்க பள்ளியிலே படித்தவன். என் சிந்தனையிலே உதித்தது இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து உள்ளிட ஒதுக்கீட்டிலே தேர்வு செஞ்சு மருத்துவ கல்வி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. அனைத்தும் அவர்களுக்கு இலவசமாக கொடுத்து இந்த ஏழை மாணவர்களை மருத்துவராக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு கூட நான் கிருஷ்ணகிரியிலிருந்து ஒசூரிலிருந்து கிருஷ்ணகிரிக்கு புறப்படுகின்ற பொழுது மரியாதைக்குரிய அண்ணன் கே பி அவர்களும் மாவட்ட செயலாளர்களும் அண்ணன் தம்பித்துரை அவர்களும் அங்கே ஒரு மாணவன் அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு ஆசி வாங்குவதற்கு வந்தாரு. அவர் ஆசி வழங்கிட்டு வந்திருக்கிறோம். அதிமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி, விவசாய தொழிலாளிக்காக தொடங்கப்பட்ட கட்சி. இவர்களுடைய வாழ்க்கை ஏற்றம் பெற வேண்டும், இவர்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க வேண்டும். அதனால் இந்த மக்கள் நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது செயல்பட்டது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதே போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்ச பிறகு கடந்த ஐம்பது மாத கால ஆட்சியில விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்ந்து போச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. ஆனா அதை பத்தி எல்லாம் முதலமைச்சருக்கு கவலை இல்லை. குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு பதவி கொடுக்க வேணும், அதுதான் அவருடைய எண்ணம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். அதுதான் திமுக அரசனுடைய மிகப்பெரிய சாதனை. வேற என்ன செஞ்சிருக்கிறாங்க? செஞ்சிருக்காங்களா? இந்த பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி. இந்த விவசாயிகளுக்காக தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில ரெண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரத்தை கொடுத்த அரசு அதிமுக அரசு. குடிமராமத்து திட்டத்தில் ஏரி குளம் அத்தனையும் தூர்வாரி அங்கே நிலத்தடி நீர் உயர்வதற்கு அடித்தளம் அமைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நம்முடைய விவசாய பெருமக்களை சேர்க்கப்பட்டு இயற்கை சீற்றத்தால் அந்த வேளாண் பயிர்கள் சேதமடைஞ்சா காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அந்த விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்திலே அந்த நிவாரணம் பெற உதவி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
இப்படி ஏராளமான திட்டம். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் திமுக சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அறிவித்தார்கள். முதலமைச்சர் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதா ஒரு பச்சை பொய்ய எல்லா இடத்திலும் பேசுகிறார். நிறைவேற்றிருக்காரா? கிராம நிறைந்த பகுதி நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தப்பட உயர்த்தினாங்களா? உயர்த்தலையில. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு சம்பளம் உயர்த்தப்படுனாங்க, உயர்த்தினாங்களா? இல்ல. இந்த நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போய் ஐம்பது நாள் ஆகிட்டுது. இதுதான் திமுக சாதனை. அதுல பணிபுரிந்த ஊழியருக்கு முழுமையா சம்பளம் கிடைக்கல. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவையா? நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் வங்கியில கடன் வாங்கி இருக்கிறாங்க கல்வி படிக்க படிப்பதற்காக. அந்த கல்வி கடன் ரத்துன்னு திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க. கல்வி கடன் ரத்து பண்ணாங்களா? இல்ல இல்ல. மாதந்தோறும் கேஸ் சிலிண்டர் நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களாமா? இல்ல. ரேஷன் கடையில கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களா? பெட்ரோல் டீசல் குறைக்கிறாங்களா? குறிச்சாங்களா? ஏன்னா விவசாயிகள் அதிகமா டீசலை பயன்படுத்துறாங்க, குறைக்கலையில. இப்படி ஏராளமான திட்டங்களை எல்லாம் சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி. அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கின்ற பொழுது கொரோனா காலம். அந்த கொரோனா காலத்துல மக்களுக்கு வேலை கிடையாது. அந்த காலகட்டத்தில் மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில பன்னிரண்டு மாதம் வெளியில அரிசி சர்க்கரை என்ன கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டதுன்னா கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டது. கல்லூரிக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்லயே தேர்வு நடத்தணும். அவர் நல்லா தேர்ச்சி பெற்றாங்க. கல்லூரியில் படித்த மாணவர்கள், பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், எல்லாரும் பாஸ். அதே போல ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் இந்தியாவிலேயே முதன்மையாக ஆட்சி செய்கின்ற அரசு திமுக அரசாங்கம். முதலமைச்சருக்கெல்லாம் சூப்பர் முதலமைச்சர் ஸ்டாலினா. எதுல கடன் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர், கடன் வாங்குவதில் சூப்பர் முதலமைச்சர். இந்த கடன்லாம் யாரு கட்டுறது? நீங்க தாங்க கட்டணும். நீங்க நாங்க எல்லாம் சேர்ந்து தான் கட்ட வேணும். என்னவோ ஸ்டாலின் கடன் வாங்குறான்னு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நம்ம நம்ம எல்லாம் கடன்காரனாக்கி விட்டார். இவருக்கு ஓட்டு போட்ட கொடுமை கடன்காரனாக்குறது தான் மிச்சம். இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இன்னும் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவார். அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் துன்பத்திலே ஆழ்த்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
நல்லா எண்ணி பாருங்க, எழுபத்தி மூணு ஆண்டு காலம் தமிழகத்திலே பல கட்சிகளா ஆட்சி செய்திருக்குது. முதல்ல காங்கிரஸ், அப்புறம் திமுக, அப்புறம் அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை தமிழ்நாட்டுடைய கடன் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. எத்தனை? எழுபத்தி மூணு ஆண்டு காலமா. கொரோனா காலத்துல நம்முடைய ஆட்சியில வருமானமே கிடையாது. கலால்ல வருமானம் கிடையாது, பெட்ரோல் டீசல் வருமானம் கிடையாது, ஜிஎஸ்டியில் வருமானம் கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது. இப்படி எதுவுமே வருமானம் இல்லாம இருந்த காலத்தில் கூட கடன் அதிகரிக்கல. கொரோனா காலத்துல நாற்பதாயிரம் கோடி கொரோனாக்காக செலவழிச்சோம். அப்படி இல்லாம இருந்து கூட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன். இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா கடன் மட்டும் வாங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், இன்னும் ஒரு வருஷத்துல ஒரு லட்சம்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடனை வாங்கியிருக்கிறீங்க. என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே வருஷத்துல பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். ஏழு சட்ட கல்லூரி கொண்டாந்தோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், நாலு பொறியியல் கல்லூரி, ஐந்து வேளாண்மை கல்லூரி. இப்படி நிறைய கல்லூரி கொடுத்து கூட கடன் அதிகம் ஆகல, எதுவுமே செய்யல. ஆனா கடன் மட்டும் அதிகமாயிட்டு இருக்குது. என்ன செய்யறாங்கன்னே இந்த அரசாங்கத்துல தெரியல. நானும் முதலமைச்சராக இருந்து தான் வந்திருக்கிறேன், அதனாலதான் இதை தெரிவிக்கிறேன். இந்த பகுதியில் கூட நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவிற்கு பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட அது கொடுத்துக்கிறேன். முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி, முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடியில பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்திருக்கிறோம். அதை கூட சரியா நிர்வாகம் செய்யல. அதே போல விவசாய உபதொழில் கால்நடை வளர்ப்பு, அந்த கால்நடை செல்வங்கள் நன்றா இருக்கணும். அதுவும் மனிதர்களைப் போல வாய் பேச முடியாத ஜீவன், அந்த ஜீவன்களுக்கும் நல்ல வைத்திய வசதி செஞ்சு கொடுத்து அதிமுக ஆட்சி. கால்நடை மருத்துவம் இன்றைக்கு தமிழகத்தில் அதிகமான கால்நடை மருந்துகளை திறந்தது அதிமுக ஆட்சியில். அதோட நம்முடைய விவசாயிகள் வளர்க்கிற பசுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் பால் தான் கொடுக்கும். நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் கொடுக்கின்ற பசுவை ஆராய்ச்சி நிலையம் மூலமாக உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லி நம்முடைய சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இடையில ஆயிரம் ஏக்கர்ல ஆயிரத்தி ஐம்பது கோடியில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஒண்ணு கட்டினான்.
கட்டி முடிச்ச ஒரு பகுதி கட்டி முடிச்சு கால்நடை மருத்துவக் கல்லூரி திறந்தாச்சு. இந்த ஆராய்ச்சி நிலையம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் முடிஞ்சு அஞ்சு சதவீதம் பணி எஞ்சி இருந்தது. ஆட்சி மாற்றம் மூணு வருஷமா அதை வேலையே செய்யாம போன வருஷம் கடுமையா பேசியது விளைவு செஞ்சு போன வருஷம் ரிப்பன் கண்டு பண்ணி அப்படியே விட்டுட்டாங்க. இந்த ஆராய்ச்சி நிலையம் துவக்கப்பட்டிருந்தா ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளிகளுக்காக அந்த கால்நடை பூங்கா தொடங்கப்பட்டது. அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக கலப்பின பசுக்கள் நம்முடைய மாநிலத்துக்கு தக்கவாறு, சீதோஷ நிலைக்கு தக்கவாறு பசுக்களை அந்த ஆராய்ச்சி நிலையம் மூலமாக உருவாக்கப்பட்டு விவசாயிகள் கொடுத்தா ஒரு பசு நாற்பது லிட்டர் பால் கறக்கும். நாற்பது லிட்டர் பால். இதை ஏன்னா நான் அமெரிக்கா சென்றேன், முதலமைச்சர் அமெரிக்கா போகும்போது பஃபலோ கால் கால்நடை பண்ணைக்கு போய் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கொடுக்குது. ஒரே பால் பண்ணையில் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு லிட்டர் அங்க பால்ல அந்த பசு மூலமாக கறக்கு சேமிக்கிறாங்க. அப்படி நம்முடைய விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை கொடுக்க வேண்டும் தான் இந்த கால்நடை பூங்கா. நம்ம ஆடு வளர்க்குறோம், ஒரு வருஷம் ஆடு வளர்ந்தா இருபது கிலோ எடை கிடைக்கும். அதை கலப்பின ஆடுகளை தயார் பண்ணி நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளி கொடுத்தா நாற்பது கிலோ ஆடு கிடைக்கும், நாற்பது கிலோ அந்த ஆட்டுடைய எடை கிடைக்கும். இப்படி ரெட்டிப்பு வருமானம் விவசாயிகளுக்கு கொடுப்பதற்கு தான் இந்த திட்டத்தை தயார் பண்ணி இன்னைக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்காவை துவக்கணும். அது மட்டும் இல்லை, விவசாயிகள், விவசாய தொழிலாளிகளை அந்த கால்நடை பூங்காவுக்கு அழைத்திட்டு போய் அது எப்படி கால்நடைக்கு என்ன நோய் வருது, அந்த நோய்க்கு என்ன சிகிச்சை அளிக்கணும், அந்த நோயுடைய அறிகுறி என்ன படமா போட்டு காட்டுவதற்கு அற்புதமான இடமெல்லாம் தேர்வு செஞ்சு அது ஆடிட்டோரியம் செஞ்சு எல்லாம் வச்சு எல்லாம் நாசமாக போச்சு. இந்த ஆட்சி வந்து எல்லாம் விட்டுட்டாங்க, கிடப்புல போட்டாங்க. விவசாயிகளுக்கு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஏன்னா நான் முழுக்க முழுக்க விவசாயம் இருக்கிற காரணத்தினால ஒவ்வொன்றையும் விவசாயிகளுக்காக பார்த்து பார்த்து செயல்பட்டேன். அதே போல நதியின் குறுக்கே தடுப்பணை, நதியின் குறுக்கே தடுப்பணை, ஓடையின் குறுக்கே தடுப்பணை, எங்கெங்கெல்லாம் கட்ட முடியுமோ அங்கெல்லாம் எங்களுடைய நீர் மேலாண்மை கொண்டு கட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அதிமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து அதிமுக வேட்பாளர் என்ன இரட்டை சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யும். கூட்டணி வேட்பாளர் என்ன அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு.
அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடனே இந்த ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி, விவசாயி, தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்கள், மலைவாழ் மக்கள், அந்த ஏழை மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். இப்ப இருக்கிற வீடு மாதிரி இல்லைங்க, அற்புதமான வீடு கட்டி கொடுக்கப்படும், தரமான வீடு கிடைக்க கட்டி கொடுக்கப்படும். இந்தியாவிலேயே நம்முடைய ஏழை மக்களுக்கு கட்டி கொடுக்கின்ற வீடுதான் சிறந்த வீடு என்று மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் போற்றுகின்ற அளவுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அதுபோல நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது தை பொங்கல் அன்று எல்லா மக்களுக்கும் குடும்பத்தைக்கும் விலையில்லா வேஷ்டி, விலையில்லா சேலை கொடுத்தாங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு முறையா வழங்கல. அதிமுக ஆட்சி வழங்க உடனே பொங்கல் பண்டிகைக்கு முன்னாலே தரமான வேஷ்டி சேலை வழங்கப்படும். அதோட அதிமுக ஆட்சி அமைந்த உடனே நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சேலை வழங்கப்படும் நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.